வாழ்க்கையுடைய எண்ணம். அல்லாஹ் அந்த வாழ்க்கையை எனக்கு உங்களுக்கு நசீபாக்குவானாக. அன்புக்குரியவர்களே, மௌத்தாக வந்திருக்கின்றோம், நல்ல மௌத்துக்கு ஆசைப்படுகின்றோம், நல்ல மௌத்துக்கு விருப்பப்படுகின்றோம். ஆனா சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தமூதூன கமா தஈஷூன், எப்படி வாழ்றீங்களோ அப்படித்தான் மௌத்து வரும். இது வாழ்றது சுய விருப்பத்துல, அங்க அல்லாவும் இல்ல ரசூலும் இல்ல, வாழ வந்திருக்கிறோம் என்று வாழுகின்றோம், மௌத்தாகக்குள் அவுலியாவாக மௌத்தாகணும். இது நடக்காது, இது நடக்காது. தமூத்தூன கமா தஈஷூன், எப்படி வாழ்றீங்களோ அப்படித்தான் மௌத்து வரும். நல்லவனாக வாழுகின்றோம், உண்மை பேசுகின்றோம், உண்மை பேசுகின்றோம், ஹராம் ஹலால் பேணுகின்றோம், யாருக்கும் அநீதி இழைக்க இல்லை, மற்றவருடைய ஹக்கா அபகரிக்க இல்லை, யத்தீமுடைய சொத்தை சாப்பிட இல்லை, அனந்தர சொத்துல துரோகம் செய்ய இல்லை, குடும்பத்தோட நல்லவனாக வாழுகின்றோம் என்றா பள்ளி வாழ்க்கை மட்டுமல்ல, பள்ளியுள்ளுக்கு எத்தனையோ பேர் நல்லம், பள்ளியுள்ளுக்கு எத்தனையோ பேர் மகான்கள். வீட்டில போயிட்டு கேட்டா அவர்கள் யார் என்று புரியும். பள்ளியுள்ளுக்கு பெரிய வித்தகா தேனும் எனக்கும் உங்களுக்கும், மின்பர்ல இருந்து எனக்கு பேசேனும். இது இல்ல மார்க்கம். நான் ஃபீல்ட்ல போனா என் குடும்பத்துல, என் பிள்ளைகளோட, என் பக்கத்து வீட்டுக்காரனோட, என் பார்ட்னரோட, என் நண்பர்களோட நான் எப்படி இருக்கின்றேன்? வாழ்க்கை என்பது பள்ளி உள்ளுக்கல்ல, வாழ்க்கை என்பது வீட்டு பள்ளிக்கு வெளியில. தமூத்தூன கமா தஈஷூன். அதனால தான் சொன்னாங்க உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, எனக்கு ஒரு ஆசை என்ன தெரியுமா, எனக்கு மௌத்து வரணும் ரெண்டு கட்டத்துல, ரெண்டுல ஒன்றுல மௌத்தாக விரும்புகின்றேன். இதை கவனமா கேளுங்க, ரெண்டுல ஒன்றுல மௌத்தாக விரும்புகின்றேன். ஒன்று சொன்னாங்க, அல்லாஹுடைய பாதையில ஷஹாதத்து கிடைச்சோடும். துஆ கேட்டாங்க, அல்லாஹும்ம அர்சுக்னி ஷஹாதத்தன் ஃபீ சபீலிக், யா அல்லாஹ் உன் பாதையில ஷஹீதாக கூடிய பாக்கியத்தை நசீபாக்கு துஆ கேட்டாங்க. மதீனா முனவ்வராவுடைய மௌத்த கேட்டாங்க. சரி, அல்லாஹ் ஷஹாதத்தையும் கொடுத்தான், மதீனா முனவ்வராவுடைய மௌத்தையும் கொடுத்தான். ரெண்டாவது சொன்னாங்க, ஒன்றோ ஷஹீதாக மௌத்தாகணும், அப்படி இல்லைன்னா ஹலாலான முறையில வியாபாரம் செஞ்சு கொண்டிருக்கிற வியாபாரியாக மௌத்தாகணும். ஒரு வியாபாரியாக, சுஜூதில் அல்ல, குர்ஆனுடைய திலாவத் செஞ்சு கொண்டல்ல, கஷியர் பட்டறையில உட்கார்ந்து கொண்டு வாக்கு மீறாம பொய் பேசாம ஹராம் ஹலால் பேணி அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடி அங்கிருந்து கொண்டு யார் வியாபாரம் செய்தாரோ அப்படிப்பட்ட ஒரு வியாபாரியாக மௌத்தாக விரும்புகின்றேன். ஏன் தெரியுமா காரணம்? பள்ளியுள்ளுக்கு முஸ்லிமாக இருக்கிறது ரொம்ப லேசி, பஜார்ல முஸ்லிமாக இருக்கிறது கஷ்டம்.
இங்க இருக்கிறது லேசி, அங்க இருக்கிறது கஷ்டம். சொன்னாங்க, அங்கத்தான் முஸ்லீமாக மௌத்தாக விரும்புகின்றேன், அங்கத்தான் அல்லாஹ்வுடைய பொருத்தத்துடைய மௌத்தாக விரும்புகின்றேன். எனவே அன்புக்குரியவர்களே, அன்பு பெரியார்களே, அல்லாஹ்விடத்தில் கேட்போம், யா அல்லாஹ் எனக்கும் நல்ல மௌத்த நசீபாக்குவாயாக. ஒவ்வொருத்தரும் ஒரு நியத்து வைங்கோ, எனக்கு ஒரு நல்ல மௌத்து நசீபாக வேண்டும். ஏழைகளுடைய கண்ணீரை துடைத்த நிலையில மௌத்தாக வேண்டும். ஏழைகளுக்கு உதவி செய்து கொண்டே மௌத்தாக வேண்டும். அனாதைகளுடைய தலையை தடாவிக்கொண்டே மௌத்தாக வேண்டும். விதவைகளுக்கு உதவி செய்து கொண்டே மௌத்தாக வேண்டும். டிசேபிள்ஸுக்கு உதவி செய்து கொண்டே மௌத்தாக வேண்டும். பிறருக்கு உதவி செய்து கொண்டு மௌத்தாக வேண்டும். குர்ஆன் ஓதிக்கொண்டு மௌத்தாக வேண்டும். பெற்றோருடைய பொருத்தத்தை பெற்ற நிலையில மௌத்தாக வேண்டும். உலகம் எனக்காக வேண்டி அழக்கூடிய நிலையில் மௌத்தாக வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகின்றான், ஃபிரௌன் மௌத்தானால் ஃபிரௌனுடைய மௌத்துக்கு ஃபமா பக்கத் அலைஹிமுஸ் ஸமாஉ வல் அர்த், வானம் பூமி அவனுக்காக வேண்டி அளவில்லை, அவனுக்காக வேண்டி கண்ணீர் சிந்தவில்லை. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தான நாள் எப்படி இருந்தது? ஹசன் ரலியல்லாஹு தஆலா, ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கர்பலாவில் ஷஹீதாக்கப்பட்ட நாள் எப்படி இருந்தது? சுப்ஹானல்லாஹ். அன்புக்குரியவர்களே, அப்படிப்பட்ட நல்ல நிலையில மௌத்து வர வேண்டும் என்றிருந்தால் நல்லவர்களாக வாழ வேண்டும். அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் துணை புரிவானாக, தௌஃபீக் செய்வானாக. யா அல்லாஹ் எங்களுடைய மௌத்தை அழகாக்கி வைப்பாயாக, கேவலமான மௌத்தை விட்டு பாதுகாப்பாயாக, கலிமாவுடைய மௌத்தை நசீபாக்குவாயாக, நீ பொருந்திக் கொண்ட நிலையில மௌத்தாக்குவாயாக, உன்னுடைய பொருத்தத்துக்குரிய மக்களாக எங்களை வாழ வைப்பாயாக, அதே பொருத்தத்துடைய எங்களை மௌத்தாக்குவாயாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.